இன்னுமாயா நீங்கள் இந்த ஸ்கிரிப்டெல்லாம் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு தமிழகத்தில் பல சம்பவங்கள் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தமிழக அரசியலில் பேசுபொருளாக இருக்க விஷயம் என்ன அப்படின்னா மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை தாங்க. இதுக்கு எதிராக வந்து திமுகவோட ஆதரவாளர்கள் பலவிதமான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு பொள்ளாச்சியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பெயர் பலகை வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? இந்த ஒரு பெயர் பலகையில் வந்து 3 லாங்குவேஜ்லேயுமே பொள்ளாச்சி அப்படின்ற ஊர் பேரை வந்து எழுதியிருப்பாங்க. அதில் வந்து திமுகவோட ஆதரவாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பெயர் பலகையில் போய் கரெக்டாக ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் அழித்து கருப்பு பெயிண்ட் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. உடனே இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து மாற்றி திரும்ப ஹிந்தியில் பேர் எழுதி யார் இந்த மாதிரி பண்ணாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையில் இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது தான் சிரிப்பு சிரிப்பாக வருது. ஏன்னா ரயில்வே ரூல்ஸ் படி எல்லா ஸ்டேஷன்லையுமே பெயர் பலகையில் 3 லாங்குவேஜுமே இருக்கும். அந்த ஸ்டேட்டோட லோக்கல் லாங்குவேஜும் இருக்கும், இங்கிலீஷ் லாங்குவேஜும் இருக்கும், அதுக்கப்புறம் ஹிந்தியும் இருக்கும். இப்படி எல்லா ஸ்டேஷன்லையும் இதே மாதிரி தான் பெயர் பலகையில் வந்து இருக்குது. இப்படி இருக்கும்போது நான் ஹிந்தி அழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அழிச்சா உங்கள் மேலே கேஸ் போடாமல் என்ன பண்ணுவாங்க? இப்போ இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்சிடென்ட்டும் வந்து நடந்திருக்குங்க. ஒரு 4 வயசு பொண்ணு பேசின வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அதில் அந்த பொண்ணு என்ன மாதிரி விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து தமிழக முதல்வர் பேசினதை வந்து கேட்டேன், தமிழக அரசுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதனால் நான் வந்து உங்களுக்கு உதவலான் இருக்கேன். என்னோட சேர்த்து வச்ச பணம் 10,000 ரூபா பணம் வந்து இருக்கு, இதை வந்து நான் உங்களுக்கு என்னோட பங்களிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு இந்த மாதிரி அந்த குட்டி பொண்ணு வந்து பேசியிருக்கு. இப்போ இதுக்கு ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பார்த்தீங்களா அந்த சின்ன பொண்ணுக்கு இருக்கிற அறிவு கூட மத்திய அரசுக்கு இல்லைப்பா, 10,000 ரூபா அந்த பொண்ணு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்குன்னு இது மாதிரி அந்த பொண்ணுக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்த பாஜகவோட ஆதரவாளர்கள் வீடியோவை ஜூம் பண்ணுங்க ஜூம் பண்ணுங்க, ஏதோ தப்பாக தெரியுது அப்படின்னு அந்த வீடியோவை ஜூம் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த வீடியோவை ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்க அந்த வீடியோவில் வந்து பின்னாடியே முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களோட ஸ்டாச்சு வந்து இருக்குங்க. இப்போ இதை வந்து பார்த்து தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏப்பா இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியுது, பச்சையாக தெரியுது, நீங்கள் ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட சொல்லி கொடுத்து பேச வச்சுருக்கீங்கன்னு. இன்னுமா இந்த மாதிரி ஸ்கிரிப்டெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட பெரிய சோதனையாக இருக்கேப்பா அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இவங்க தாங்க மும்மொழி கல்விக் கொள்கையே வேணாம், நாங்கள் அதை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களோட பார்வை வேற மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம ஏன் இப்படி சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, 2013 நம்ம தமிழகத்தில் எவ்வளோ சிபிஎஸ்சி ஸ்கூல் தெரியுமா இருந்துச்சு?
வெறும் 390 சிபிஎஸ்சி ஸ்கூல் தாங்க வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ 1600 சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் மேலே வந்திருக்கு. இப்போ இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, தமிழக மக்களும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் இருந்தால் பரவாயில்ல, மும்மொழி கல்விக் கொள்கை இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அதை தேடி அவங்களோட பிள்ளைங்களை வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் வந்து சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தமிழக அரசு என்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா, மும்மொழி கல்விக் கொள்கை வேணவே வேணாம், நாங்கள் வந்து இதுக்கு எதிராக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக இதை எதிர்க்காம தமிழக மக்கள் கிட்ட வந்து கருத்து கேட்கலாம். இதுக்குன்னு சொல்லி ஒரு கமிட்டி ஆரம்பித்து தமிழக மக்களுக்கு வந்து மும்மொழி கல்விக் கொள்கையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த நடவடிக்கை.